மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ வந்து நம்ம நெத்திலி மீன் குழம்பு எப்படி வைக்கலாம்னு பற்றி பார்க்கலாம். அதுக்கு 100 புளி அளவு எடுத்து அதை வந்து ஊற வச்சிடணும். அடுத்தது நம்ம நெத்திலி மீனை வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சிக்கணும். இது வந்து நல்ல சுவையாக நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் செய்து பாருங்கள், மிகவும் அருமையாக இருக்கும். நம்ம நெத்திலி குழம்பு பொரியல் மாதிரி கூட தனியாக செஞ்சும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி வந்து குழம்பு வச்சும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்றது தான் வந்து அதிக சுவையோடு இருக்கும். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி 3 கத்திரிக்காயை வந்து எடுத்துக்கணும். அடுப்பில் வந்து சட்டியை வைத்து அதில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா வந்து காஞ்ச பிறகு அதில் வடவத்தை போட்டு கொஞ்சம் வதக்கணும். அது கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ நம்ம கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி அரிஞ்சு அதில் போட்டுக்கணும். கத்திரிக்காய் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். மீன் குழம்புக்கு நல்லா வதங்க வதங்க தான் வந்து ருசி அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம நல்லா வதக்கணும். இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம ஊற வச்ச புளியை வந்து எடுத்து அதை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இப்போ குழம்புக்கு கலவை ரெடி பண்ணுறதுக்கு பார்க்கலாம் வாங்க. அதில் மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, 2 வெங்காயம் இந்த மாதிரி அரிஞ்சு அதில் போட்டுக்கணும். அடுத்தது கருவேப்பிலை, மிளகுத்தூள், சீரகம் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிட்ட பிறகு இப்போ நம்ம புளி கரைசல் சொன்னால கரைச்சி வச்சுக்க சொல்லி அதில் வந்து இதை போடணும். போட்டுட்டு மிளகாத்தூள் வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவு இந்த மாதிரி ஸ்பூனில் 5 ஸ்பூன் அளவு போட்டு நல்லா கரைச்சிக்கணும் கையை விட்டு. இது வந்து இந்த மாதிரி நீங்கள் குழம்பு வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செய்து பாருங்கள். நல்லா கரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பில் வைத்துள்ள சட்டியில் இந்த கரைசலை எடுத்து அதில் நம்ம ஊற்றணும். இப்போ ஊற்றியாச்சு. இது வந்து நல்லா வந்து ஒரு 20 நிமிஷம் கொதிக்கணும். 20 நிமிஷம் கொதிச்சிடுச்சு.
நல்லா எண்ணெய்
இப்போ பாருங்கள், எண்ணெய் தனியாக மிதக்குது. இப்போ வந்து நம்ம கழுவி வச்சிருந்த நெத்திலி மீனை எடுத்து அதில் போடணும்.
வந்து இந்த நெத்திலி மீன்
இந்த நெத்திலி மீன் வந்து எலும்புகளுக்கு வந்து ரொம்ப சத்தானது.
இதோ ஃப்ரிட்ஜில் இருக்குது பாருங்க.
எலும்புகள்லாம் வலுவாக இருக்கும். அதனால் அடிக்கடி நம்ம வந்து இந்த மாதிரி செய்து சாப்பிடலாம். எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா இப்போ பெரும்பாலானவங்களுக்கு எலும்பில் தான் நிறைய பிரச்சனை உண்டாகுது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்க, கொஞ்சம் பிரச்சனை வந்து குறையும். இப்போ அதை போட்டுட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும்.
வைக்கலாம்.
10 நிமிஷம் கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிடுது. இது நல்லா சுவையாக, மிகவும் சுவையாக, அருமையாக இருக்கும். செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை பார்த்ததற்கு நன்றி. வணக்கம்.